ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து உண்மையான கண்டங்கத்திரி. பாருங்கள் செடியோட அமைப்பை. செடியோட பூ வந்து ஊதா நிறத்தில் இருக்கும். காய்கள் வந்து பச்சையாக இருக்கும். பாருங்கள், காய்கள் தெரியுதா? அதே மாதிரி இது பழுத்ததுன்னா இந்த மாதிரி மஞ்சளாக மாறிடும். இந்த கண்டங்கத்திரி வந்து பல விஷயங்களுக்கு வந்து நமக்கு மருத்துவத்துக்கு தேவைப்படுது, உதவி பண்ணும். ஆனால் நிறையா பேர் நம்ம யூடியூப்லாம் போடுறாங்க, முள்ளு கத்திரியை வீடியோ எடுத்துகிட்டு அதை வந்து கண்டங்கத்திரின்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மையான கண்டங்கத்திரி. தரையில் படர்ந்து வளரும் இது. இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப மருந்து, மிக சிறந்த மருந்து. நுரையீரலில் இருக்கிற சளியை, கபத்தை அப்படியே கரைச்சி வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். அதே மாதிரி இதோட பழங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த விதைகளை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுட்டு இந்த விதைகளை நம்ம அடுப்புலேருந்து ஒரு கறி எடுத்து அந்த கறியில் ஒரு கொட்டாங்குச்சியில் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு அதில் இந்த விதையை உள்ளே தூவி விட்டுட்டு அதை வந்து உங்களுக்கு சொத்தப்பல் இருந்ததுன்னா அந்த சொத்தப்பல்லுக்குள்ளே வந்து பூச்சி இருந்ததுன்னா அதே மாதிரி இந்த விதைகளை வந்து நல்லா ஆவி பிடிச்சிங்கன்னா உங்கள் பல்லுக்குள்ளே இருக்கிற புழுக்கள் அனைத்தும் வெளியே வந்து விழுந்துடும். இதை நீங்கள் உங்கள் கண்ணாலே பார்ப்பீங்க. மிக சிறந்த மருந்துங்க. எனவே மக்களே, இது வந்து நான் அனுபவபூர்வமான உண்மையாக சொல்கிறேன். நான் அனுபவப்பட்டு தான் சொல்கிறேன். சிறப்பான மருந்து. இதை வந்து அனைவரும் பயன்படுத்தி உங்களோட பற்களில் கிருமிகள் எதுவும் வராமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். பாருங்கள், இதன் கூடவே அருகிலே இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம ரோட் சைடு ரோடு ஓரத்துலலாம் இருக்கும். சின்ன பிள்ளையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தாத்தா செடியுமோ அல்லது தலைவெட்டி செடியுமோ நம்ம குழந்தை பருவத்தமாக இருக்கும்போது இதை இப்படி விளாண்டு நம்மலாம் பழக்கம் இதெல்லாம். ஆனால் இதுவும் வந்து நம்ம உடம்புல எப்பேற்பட்ட காயங்கள், வீக்கம், செப்டிக் ஆகிற புண்ணு, அனைத்து வகையான புண்ணும், கம்பி குத்துனது, இந்த மாதிரி கத்தியில் வெட்டுப்படுறது, இந்த மாதிரி காயத்துக்கெல்லாம் மிக சிறந்த மருந்துங்க. இந்த செடியை ஒரு 20 இலைய இந்த மாதிரி எடுத்து நல்லா தண்ணியில் அலசிட்டு அந்த ஈரப்பதம் இல்லாமல் அந்த செடியை இது கூடவே நல்லா விரலி மஞ்சள், கடையில் விற்கிற மஞ்சள் இல்லை, விரலி மஞ்சள், நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா குச்சி குச்சி மாதிரி கிடைக்கும், நம்ம விரல் சைஸில் கிடைக்கும். அதை வந்து நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி இந்த விரலி மஞ்சளும் இந்த இலைகளையும் அரைத்து உங்கள் காயங்கள் மீது பற்று போட்டிங்கன்னா அது எப்பேற்பட்ட புறையோடின புண்ணாக இருந்தாலும் சிறப்பாக ஆறும். நன்றி, வணக்கம்.